அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து இப்போ பேசுகிறேன் செல்ல பிள்ளைங்களா. நியூஸ் தமிழ் சேனல், நல்ல மாமா வேலை பண்ணுறீங்கடா நீங்கள். நல்ல மாமா வேலை பண்ணுறீங்கன்னு நல்லா தெரியுதுடா. பணம் வாங்குவதற்கு முன் ஒரு பேச்சு, பணம் வாங்கிய பின் ஒரு பேச்சு. அதே நியூஸ் சேனலில் எந்த ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கிற நிர்வாகி அம்மா விஜயகாந்த் ஐயாவுக்கு பால் அபிஷேகம், கும்பாபிஷேகம், தீர்த்த குடம்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருக்கிறேன். இன்னொரு வீடியோவும் நல்லபடியாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் யார்கிட்டனா பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி போட சொல்லிட்டானுங்களா, சில பேர் கேடு கட்டு உனக்கு மாமா வேலை பார்க்குறவங்க வந்துட்டு பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி போடுன்னு சொல்லிட்டாங்களா. அதே சேனலில் தாண்டா என்னை நல்லவன்னு போட்டிருக்கிறேன், இந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். மறு சேனலில் வந்து சிறை கீதா இது என்னது கடத்தல் செஞ்சுட்டாங்க, போலீஸ் அடிச்சிட்டாங்கன்னு. முதல்ல என்ன கேஸ்ன்னு உனக்கு தெரியுமா? என்ன கேஸுன்றது முதல்ல தெரியுமா? அந்த பையன் இங்கே வந்து தங்கியிருந்த பையன் வந்து மைக்கு முன்னாடி, மீடியா முன்னாடி மைக்கு பிடிச்சி என்னை கடத்திட்டுன்னு சொல்லியிருக்கிறானா, இல்லை நான் போலீஸ் அடிச்சேன்னு சொல்கிறாங்கல்ல அந்த இடத்துல இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த சிசிடிவியில் நான் உங்களை அடித்தது ஏதாவது ஆதாரம் இருக்கா? எதுவுமே கிடையாது. சரியா? எதுவுமே கிடையாது. உன்ன மாதிரி முட்டாள் மாதிரி தாண்டா எல்லாரும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சில குரூப் இதுக்குன்னே திரும்புறீங்க. அப்படின்னாடா என் மேலே பங்குற உங்களுக்கு, சரியா? உங்க என் மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ பங்குற புத்தி? நாளைக்கு உங்களுக்கெல்லாம் இந்த நிலைமை வராதா? உங்கள் குடும்பம் எல்லாம் இப்படி சீரழிஞ்சு ரோடுக்கு வராதா? சொல்லு பார்க்கலாம். அப்படி என்ன உங்கள் என் மேலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு வயித்தெரிச்சல் சொல்லு? அப்படி என்ன பாவத்தை பண்ண? அப்படின்னா யார் கூடிய நான் கெடுத்துருக்கிறேன்? அப்படின்னு யார் கூடயும் நான் கெடுக்க கிடையாது. முதல்ல என்ன கேஸுன்னு தெரியல. அந்த பையன் வந்து எதனா சொல்லியிருக்கிறானா, இந்த அம்மா கூட்டிகிட்டு வந்துச்சேன்னுட்டுன்னு? எதுவுமே கிடையாது. என்ன கேஸுன்னு தெரியாமல் நீ ஆடாத. எனக்கு ஒன்று மட்டும் புரியல செல்ல புள்ளைங்களா, என்ன காரணம்னாக்கா அதே நியூ தமிழ் சேனலில் வந்துட்டு ரொம்ப அழகாக போட்டிருக்கான். ரெண்டு நாளாக வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஆகட்டும், ஒரு பெரிய வீடியோ ஆகட்டும், இப்படி இந்த இடத்துல வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, நிர்வாகி அம்மா வல்லவர் நல்லவர் அப்படி இப்படின்னு போட்டிருக்கிற. அதே நியூஸ் சேனலு அதே வாயால் வந்துட்டு குத்தாட்டம் போட்டவ, சிறைசாலைக்கு போனவ, கடத்தல் செஞ்சவனு அதே வாயால் சொல்லியிருக்கிறீங்க. அது எப்படிடா உங்களால் மட்டும் இப்படி முடியுது? அது எப்படிடா உங்களால் இப்படிலாம் மாற்றி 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 உங்களால் மட்டும் எப்படி பேச முடியுது? நான் பாட்டுக்கு அமைதியாக தானே போயிட்டுருக்கிறேன். எவன்டா உனக்கு பணம் கொடுத்தான்? உன் வீட்டில் பணம் விட்றதுக்கு யார் பணம் கொடுத்தது? யார் பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி மாமா வேலை பண்ணுற? அதுக்கு உன் மனைவி யாருக்கிட்ட அனுப்பிட்டு அந்த மாமா வேலையை நீ போய் பாரு, சரியா? இதுக்கெல்லாம் பேசுறதுக்கு சில பேர் வருவீங்க பார்த்தியா? நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அவன் போட்டிருக்க வீடியோ போய் நீங்கள் எல்லாம் போய் பாருங்க.
சரியா? அப்போ நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்க, அவன் எவ்வளோ கேவலமாக போட்டிருக்கிறான், அதுக்கு எத்தனை பேர் என்ன ஏதுன்னு தெரியாமல் கீழே போய் எத்தனை பேர் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதை போய் பாருங்கள். எனக்கு சொல்கிற நேரம் வந்து நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லிட்டேன், இது நான் கஷ்டப்பட்டு உருவாக்குனது. உன் அப்பு மூட்டை பணத்தில் நான் வாழ கிடையாது. நான் கஷ்டப்பட்டேன், நான் கட்டினேன், நான் உருவாக்குனேன். ஏதோ வரவங்க என்னை நம்பி வரவங்களுக்கு நான் நல்லது நான் பண்ணிட்டு இருக்கிறேன், வரவங்களுக்கு நான் ஏதோ என்னால் முடிஞ்சது நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். சரியா? இவரை வச்சுதாடா ஒரு தப்பு, நான் அவரை வச்சுதான் தப்பு, ஓவராக பண்ணுறீங்க, அதை பண்ணுறீங்க, யாரும் கட்சியில் இருக்கவங்க கூட இப்படி பண்ணல, நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கே என்ன ஓவராக பண்ணிட்டேன், அவர் செலவு வச்சது ஓவரா? நன்றி கெட்ட சில நாய்ங்க, நாயே சொல்லக்கூடாதுன்ற நன்றி கெட்ட சில மக்கள் அவரெல்லாம் தின்னுப்புட்டு அவருக்கே நீங்கள் நன்றி இல்லாமல் விசுவாசம் இல்லாமல் இருந்திருக்கீங்க. எனக்கு ஒரே ஒரு சின்ன மீடியாவில் என்னது நிறைய சப்ஸ்கிரைபர் கூட இல்லை, நூறு சப்ஸ்கிரைபர், அதில் என் வீடியோ வந்துச்சேன்றதுக்காக அந்த நன்றி நான் இவ்வளோ பெருசாக தெரியப்படுத்திருக்கிறேன். அவர்கிட்ட நான் எந்த உதவி வாங்கினதில்லை, ஒரு இடத்துக்கு போய் நான் நின்னதில்லை, அவர்கிட்ட எனக்கு எதுவும் செய்யுங்க நான் கேட்டது கிடையாது, எந்த இதுன்றது எங்களுக்கு தெரியாது. நடிகன், அரசியல் இருந்தார், நல்ல மாமனிதர், இவ்வளோதான் தெரியும். என்னை பற்றி அவங்க சேனலில் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு கோயிலில் இப்படி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க இந்த அம்மான்னு சொல்லி இவ்வளோதான் அவங்க சேனலில் போட்டாங்க. அந்த நன்றிக்காக நான் இப்படி உருவாக்கி நான் கும்பாபிஷேகம் பண்ணி நான் உட்கார வச்சிருக்கிறேன். ஓவராக இருக்குதுன்னா பார்க்காத, அசிங்கமாக இருக்குதுன்னா பார்க்காத, போயிட்டே இருங்க. உங்களை யார் பார்க்க சொல்லி கூப்பிட்றா? நான் அதுதான் நான் கேட்குறேன். ஒரு நியூஸை போடுறதுக்காக உண்மைகளை போடுங்கடா. இந்த மாதிரி கூட்டி வச்சு அந்த சாப்பாடு சாப்பிட்றது தேவையே கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எந்த நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க, என் காலை கழுவி குடிச்சிட்டு போங்க. இந்த மாதிரி மாமா வேலை பண்ணுறதுக்கு அசிங்கமாக இல்லை. ஒரு மீடியானா ஒரு நல்லது போட மாட்டேன், நல்லது ஒரு பக்கம் போட்டிருக்க, திருப்பும் வேற மாதிரி போட்டிருக்கிறேன். இதுலேயே தெரியலையா நியூ தமிழ் சேனல், இதுலேயே உன் யோகிதை தெரியலையா? உன் யோகிதை என்னன்றது இதுலேயே தெரிஞ்சு போச்சு. ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லதாக போட்டிருக்க, இதை இப்படி பண்ணியிருக்கிற மக்கள் நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்களா? சில பேர் என் வீடியோஸு அவன் சேனலில் போய் பாருங்கள், அவன் மில்லியன் கணக்கில் எத்தனை பேர் வச்சுருந்தாலும் ஏன் இதுக்கு சமானம், போயிட்டு பாருங்கள் அவன் என்ன பண்ணி வச்சுருக்கான்ட்டுன்னு. நல்லபடியாக போட்டிருக்கிறான், அதுக்கப்புறம் தப்பாக போட்டிருக்கிறான். அந்த நீங்களே போய் பாருங்கள், அவன் போட்டுக்கிற யோகிதையும் அவன் பண்ணியிருக்கிற லட்சணத்தையும் எல்லாமே நீங்களே பாருங்கள். இதை நான் பேசுறது மட்டும் இந்த அம்மா பேசுறது சரியில்லை, இந்த அம்மா பண்ணுறது சரியில்லை, இந்த அம்மா ஆன்மீகத்தில் இருக்கிறதா, அம்மா போதும் சாமி, எனக்கு அந்த ஆன்மீகத்துக்கு வந்ததும் போதும், நான் கோயிலை கட்டுனதும் போதும், நான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சதும் போதும், இந்த ஐயா செலவு வச்சதும் போதும். ஆமாம், நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க, கட்சிக்காரெல்லாம் கொண்டு வந்து கொட்டுனது வைக்க இடம் இல்லாமல் எல்லாம் வீதியில் கொட்டி வச்சுக்கிறேன், நீங்கள் வாங்க பை பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. என்னென்ன பேசுகிறீங்க நீங்கள்? எவன் கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன்னு பேசுகிறீங்க நீங்கள். சில பேர் எனக்கு நான் எனக்கு பிடிச்ச விஷயம்லாம் நான் செய்கிறேன்னு எல்லா வீடியோலையும் சொல்லிட்டேன், புரியுதா? அப்படி யாருன்னா கொடுத்து ஒரு ஆள் உங்களை கூட்டிகிட்டு வந்து நிறுத்த முடியுமா? ஏய், நான் சேனல்காரங்களுக்கு சவால் போடுறேன்டா, என்ன கேஸ்ன்னு நீ சொல்லுடா ஃபஸ்ட்டு, என்ன கேஸ் போட்டுக்கிறான்னு சொல்லு. அந்த பையனை கூப்பிட்டு அவனை கடத்த நான் கேளு, நான் போலீஸ் அடிச்சு நான் கேளு, சிசிடிவி ஆதார் ஆதாரத்தை காட்டு, சரியா? நீ உண்மை வெளியே விடுற, நீ ஆம்பளை தானே, நீ சரியான ஆம்பளை தானே, நீ உண்மையை மட்டும் எனக்கு எடுத்து வெளியே விடுறா, நான் நீயா நானான்னு பார்க்கலாம். நீ என்கிட்ட மோதுடா, நீ என்கிட்ட மோது, சும்மா புறம்போக்கு மாதிரி உன்னுடைய இதுவை வந்து இப்படிலாம் நீ காட்டாத.
பொம்பளை தானே, நீ என்கிட்ட மோது, என்கிட்ட என்னன்றது நீ என்கிட்ட வந்து சொல்லு. என்ன பிரச்சனை, என்ன இருக்கு, ஏது இருக்குன்னு என்கிட்ட வந்து சொல்லு. என்ன கேஸுன்னு தெரியாமல் பேசுறீங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் பேசுறீங்க. போலீஸ் அடிச்சுட்டுன்னு சொன்னேன், யார் போலீஸ் வந்து சொல்லியிருக்கா? மீடியாவில் அடி வாங்கின போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்களா? இல்லை நான் அடிச்சுன்றது எதனா வந்திருக்குதா? ரெக்கார்டு வந்திருக்குதா? என்ன கேஸுன்றது வந்திருக்குதா? உனக்கு ஜால்ரா அடிச்சு கமெண்ட் பண்ணுறான் பார்த்தியா, எவனுங்க எல்லாமே எனக்கு எதிரிங்க. எப்படி எதிரினாக்கா, நான் கோயிலை கட்டிட்டேன் இல்லையா, அதனால தான் எதிரிங்களாயிட்டான் அவனுங்களுக்கு. மற்றபடி நான் அவன் சொத்துக்கு நான் என்ன புள்ளியாக போயிட்டு இருக்கிறேன் அவனுங்களா என்னை பற்றி சொல்கிறதுக்கு? கமெண்ட் பண்ணுறீங்க பாரு, மனசாட்சி இல்லாமவே. உங்கள் வீட்டில் நான் எதுக்கு வந்திருக்கேன்? ஃப்ராடு பண்ணியிருக்கிறேன்றீங்க. என்னத்த ஃப்ராட் பண்ணிட்டேன்? என்ன ஃப்ராட் பண்ணிட்டேன்? ஃப்ராட் பண்ணிட்டு உங்கள் அப்பா அம்மா சொத்து நான் எழுதி வாங்கிட்டு இருக்கிறேனா, இல்லை வேறு எதனா பண்ணிட்டு இருக்கேனா? பேசணுன்றதுக்காக எல்லாமே பேசக்கூடாது. நான் சரி நடந்துச்சு, அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாம் தெரியாத போட்டாங்க, தெரிஞ்சவனும் போட்டான், அப்படியே போட்டோம், கடவுளே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். சும்மா வந்து தேவையில்லாதது. ஆனால் இந்த இந்த பணத்துக்காகத்தானே நீ இவ்வளோ வேலை பண்ணியிருக்கிற, இந்த வியூவர்ஸ்க்காக தானே இவ்வளோ வேலை பண்ணியிருக்கிற. கண்டிப்பாக நீ அந்த கடவுளே உனக்கு பார்த்து கூலி கொடுக்கட்டும், அந்த கடவுளே பார்த்து உனக்கு கூலி கொடுக்கட்டும். என் வேலை உண்டு நான் உண்டுன்னு போயிட்டு இருக்கிறேன். எவனாவது என் கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்கிறேன்னா கண்டிப்பாடா நீ இருக்கிற அட்ரஸோ ஃபோன் நம்பரை தெரிஞ்சிச்சு நானே சொல்கிறேன். தொட்டப்பக்கட்டை எடுத்துன்னு வந்து உன்னை நான் அடிக்காமல் விட மாட்டேன். நான் உன்னை செருப்பு எடுத்து வந்து உன் பல்ல தட்டி எடுக்காமல் விட மாட்டேன். நீ சரியான ஆம்பளையா இருந்தால் நான் இதே இடத்துல தானே இருக்கிறேன், நீ நேரடியாக வாடா. நியூ தமிழ் சேனல் உனக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீ ஆம்பளையா இருந்தால் நீ நேரடியாக வா, உன்னை செருப்பு எடுத்து உன் பல்ல தட்டி உன் கையில் நான் கொடுக்கல, நான் யாருன்றது உனக்கு நான் சொல்கிறேன் சரியா? உன் ஆஃபீஸ் எங்கன்னு எனக்கு தெரியட்டும். தொட்டப்பக்கட்டை எடுத்துன்னு வந்து உன்னை தர தரன்னு முடி பிடிச்சி இழுத்துன்னு வந்து உன்னை அங்கேயே அடிக்கிறேன்டா. நான் அடிச்சு அடிக்குவேன். எல்லாரும் மாதிரி நான் கிடையாது, சில பேர் மாதிரி. நான் சும்மா என்னுடைய வேலை உண்டு நான் உண்டுன்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறேன். உங்ககிட்ட நான் எதுக்கு நான் வந்திருக்கிறேன்னாடா? நல்ல உன் மாதிரி வந்து நல்ல செய்தி போட்டு திருப்ப அதே சேனலில் அதே இதுவில் தவறாக போட்டிருக்கிறேன். உனக்கு என்னடா அப்படி வங்குற புத்தி அப்படின்னாடா உங்களுக்கு இதுவே? எப்பா போதுண்டா சாமி, எந்த கம்மநாட்டிங்கன்னு நம்பக்கூடாது, எந்த கம்மநாட்டி நம்பி கோயில் உள்ள விடக்கூடாது. போதுண்டா எப்பா, அந்த மீடியா சவகாசம் போதும். நல்ல ஒன்று வேஷம் போட்டு நீங்கள் வரவங்களும் போதும். இதுவும் எனக்கு ஒரு பாடம். இது இதுவும் என் மேலே தான் தப்பு. இந்த சாக்கடைங்களெல்லாம் நான் உள்ளே விட்டேன் பாரு, அதுதான் நான் பண்ண தப்பு. இனிமேல் நடக்கும், அதான் இனிமேல் நடக்கும். நான் இன்னைக்கு சொல்கிறேன் பாரு, எவனா இருக்கட்டும், இப்படி தானே என்னை பிடுங்க முடியும், வேற ஒன்றும் உங்களால் பிடுங்க முடியாது. போய் பிடுங்குறத போய் பிடுங்குங்கடா, நான் பார்த்துக்கிறேன் நான் என்னான்னுட்டு. அதான் தேவையில்லாத என்னை இழுக்குன்னு நினச்சி நீ இழுத்துருக்கிற பார்த்தியா, கண்டிப்பாக நீ அனுபவிக்குவ, நிச்சயமாக நீ அனுபவிக்குவே. நான் அந்த சாமிக்கு வந்து உண்மையாக இருந்து நான் சேவை செஞ்சு இவ்வளோ பெரிய சன்னிதானத்தை நான் உருவாக்கி பல இன்னல்கள் போராட்டங்கள் கஷ்டங்களை நான் கடந்து நான் வாழ்ந்தது உண்மைனாக்கா இதுக்கான கூலி அந்த அம்பிகையை உனக்கு கொடுக்குவா, கூடி சீக்கிரம் கொடுக்குவா. இந்த சேனல் இல்லாமல் பண்ணுவா அவ, நடக்கும்.
நான் இது வரைக்கும் சொல்லி ஒன்று கூட தோற்று போனதில்லை. கூடி சீக்கிரம் உனக்கான அழிவு நீ நடக்கும்டா. நான் என்னடா உனக்கு பாவத்தை பண்ணேன்? ஏண்டா டே கம்மநாட்டி, உனக்கு என்ன பாவத்தை பண்ணேன்? டே எச்சன் கம்மநாட்டி, உனக்கு என்ன நான் துரோகம் பண்ணேன்? நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு, நான் உண்டு தானே இருக்கிறேன். என்னை பற்றி போட உனக்கு என்னடா தகுதி இருக்குது? தரம் இல்லாத கம்மநாட்டி, உனக்கு எனக்கு என்னடா பிரச்சனை இருக்குது? போடா போய் என்ன போய் மாமா வேலை பார்த்து போய் சம்பாரிச்சு தின்னுடா. ஏன் வீடியோ போட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக போட்டுட்டுக்கிறான் எல்லாத்துலேயுமே கட் பண்ணி கட் பண்ணி நீ போட்டு நீ போடுற எவ்வளோ தொலைக்கு போடுற, எத்தனை நாளைக்கு போடுற, நீ போடுற, நான் பார்க்குறேன். நான் நீ போடு. ஒருத்தர்னா ஒருத்தர் என் பக்தர் யாருன்னா உன்னை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, உன்னை பிஞ்சு போன செருப்பில் அடித்து நான் பண்ண வைக்கிறேன்டா உன்னை. உனக்கு அதுதான்டா நான் கொடுக்குற பதில், செருப்படியாக உனக்கு இருக்கட்டும். உனக்கெல்லாம் என்னடா மனசாட்சி இல்லாமல் இப்படி என்னை பற்றி நீ போட்டு இருந்திருக்குவ? போதும்டா சாமி, நான் இவரை கூட்டிகிட்டு வந்தது போதும், எங்கள் விருப்பப்பட்டதுக்கு நாங்கள் வச்சதும் போதும். எப்பா இந்த மீடியாவுக்கு ஒரு கும்பிடு சாமி, எல்லாருக்கும் ஒரு கும்பிடு. நான் இப்படி ஒரு அக்குறும் அநியாயத்தை ஒரு சேனலை நான் பார்த்ததில்ல, இப்படி ஒரு காரிமுஞ்ச ஒரு மீடியாவை நான் பார்த்ததில்ல, இந்த மாதிரி நன்றி கேட்ட ஒரு உலகத்தையும் நான் பார்க்கல. அப்பா நான் யாருக்கும் நான் நல்லது செய்து வேணாம், நான் நல்லதும் பண்ணுறது வேணாம், யாருக்கும் போதும் சாமி. கலி உலகம் எப்படின்றது இன்னைக்கு எனக்கு எல்லாமே தெரிய வந்துடுச்சு, அது எல்லாமே எனக்கு புரிய வந்துடுச்சு. உங்களுக்கான அழிவு நீங்களே அழிச்சுக்குங்கடா. இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் இருக்கிறீங்க இல்லையா, எல்லாம் உங்கள் வீட்டில் நாளைக்கு இப்படியே நடக்கும், அன்னைக்கு வாயை பொத்திட்டு வேடிக்கை பாருங்கள். எனக்கு வந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் வரும். உன் வீட்டில் ஒரு விஷயம் நடக்குதுனாக்கா அதையும் நியூஸாக எடுத்து போட்டு பணமாக சம்பாதிக்குவானுங்க. அன்னைக்கு சிரிச்சுட்டு அன்னைக்கு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? எனக்கு வந்ததுனால தானே இப்போ சிரிப்பாக இருக்குது. நாளைக்கு உன் வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கு நீங்கள் சிரிங்க, சரியா? அன்னைக்கு நீங்கள் சிரிங்க. போங்கடா. உங்கள் சேனல்லாம் பார்த்த என்னை மாதிரி ஆளுங்க பக்கத்தில் இருந்தால் வச்சுக்கோ, எடுத்துட்டு வந்து அப்படி ப கப்பா கப்பான்னு அப்படி இழுத்து வாங்கிடுவேன் நான். ஏன்னா பண்ணிட்டோம், நாங்கள் எங்கே குட்டக்காட்டில் காட்டில் இருக்கிறோம், உங்களாம் எங்கடா தேடின்னு திரும்பிட்டு நாங்கள் நேரடியாக வந்துருந்தாக்கா தெரிஞ்சிருக்கோம். அதான் என்ன பண்ணுறது, உள்ளே கேட்டு உள்ளே வந்துட்டாவே அந்த தாயின்ற பாசத்தில் தானே நம்ம அன்பை காட்டுறோம். அப்போ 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 தானே தெரியுது எல்லாம் முதுகில் குத்த வராங்களா, பின்னாடி குத்துறாங்களா, முன்னாடி குத்துறாங்களான்னுட்டுன்னு. இப்போ இப்போ தானே தெரியுது. எதனா ஒன்று விட்டு வச்சிருக்கீங்கடா, ஒன்றுத்துல போட்டுன்றதுக்காக எல்லாத்துலேயும் போட்டிருக்கீங்களாடா நாய்ங்களா நீங்கள்? அப்படி என்னடா உங்களுக்கு நான் பண்ணியிருக்கோம் நான்? என்ன அப்படி உங்களுக்கு நான் செஞ்சுருக்கோம் நான்? என்ன உங்களுக்கு எனக்கு என்ன இருக்குது? அழகாக வந்தீங்க, ஐயாவுடைய பூஜை பார்த்தீங்க, ஒரு நல்ல நியூஸை போட்டிருக்கிற, திருப்ப அதே நியூஸை வேற மாதிரி போட்டிருக்கிற. அப்போ என்ன பணம் வாங்கலைன்றதுக்கு அப்படி போட்டே, இப்போ பணம் வாங்கிட்டுன்றதுக்கு இப்படி போட்டிருக்கிறியா? இப்போ அதுதான் உங்களை நான் சொல்ல முடியும். இப்போ வாங்குவதற்கு முன் ஒரு பேச்சு, வாங்கிய பின் ஒரு பேச்சு. அதுதான் பணம் உங்களுக்கு வேலை செய்யுது இல்லை. கண்டிப்பாக இதுக்கான உரிய கூலி அந்த அம்பிகையை உங்களுக்கு கொடுக்குவா. சில பேருக்கு இதுக்கான உரிய இதுவும் அவளே கொடுக்குவா. இதெல்லாம் வந்து அந்த அம்பிகைக்கே வெளிச்சம், அந்த அம்பிகைக்கே வெளிச்சம், சரியா? நாங்கள் நல்ல எண்ணத்தோடு எங்களுக்கு பிடிச்சி இருக்குன்றதுக்கு தான் நாங்கள் அவரை வச்சோம். கண்டிப்பாகவே எந்த மாதிரி இம்சிங்கெல்லாம் பண்ணுவீங்க, எந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு இருந்திருந்தாக்கா அவர் வச்சதில்லை, வச்சதை கூட யாருக்கும் நாங்கள் போட்டு இருந்திருக்கவே மாட்டேன் நான்.
அதான் நாங்கள் வச்சது தனிப்பட்ட இதுல கூட விட்டுட்டு இருந்திருக்கோம். இதை நாங்கள் போட்டு இருந்திருக்கவே மாட்டோம். எங்களுக்கு பிடிச்ச விஷயம் தான் நாங்கள் பண்ணுறோம். யாருக்கு அது இம்சை பண்ணுறோமா? ஏதாவது போய் சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களை நாங்கள் சம்பாதிக்கிறோமா? இல்லை யாருக்குன்னா போய் ஏதாவது நாங்கள் தொந்தரவு கொடுக்குறோமா? இல்லை என்ன எதனா நான் பிரச்சனை கொடுக்குறேன்னா ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். என் கஷ்டம் என் பாடு என் இதுவும் நான் போயிட்டுருக்கிறேன். ஏன் ஏன் வந்து வந்து இந்த பொம்பளைக்கிட்ட மோதுறீங்க? சில பேர் நான் கேட்குறது அதுதான். உங்களுக்கு எனக்கு என்ன இருக்குது? ஒருத்தன் தான் வந்து என்கிட்ட மோதனா எல்லாம் போட்டீங்க பண்ணீங்க, ட்ரோல் பண்ணீங்க, அசிங்கம் பண்ணீங்க, கேவலம் பண்ணீங்க. இருக்கு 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 இவன் நினச்சா போடுறீங்க, அவன் நினச்சா போடுறீங்க, இவன் நினச்சா போடுறீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? நான் என்ன அப்படி உங்களுக்கு பண்ணுறேன்? உங்களுக்கு எதனா நான் வந்து இம்சை கொடுக்குறேனா? இல்லை உங்கள் வீட்டில் எதனா நான் பிரச்சனை பண்ணுறேன்னா? நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷம் அள்ளி வைக்கிறேன்னா? இல்லை மண்ணை வாரி போட வந்தேன்னா? நீங்கள் தான் எனக்கு பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு பண்ணிகிட்ருக்கீங்க. நீ அதுதான் நீ செய்யக்கூடிய கர்ம வினை. நீ என்ன வினை விதைக்கிறியோ அது நீ அறுவடை செய்வாய், கண்டிப்பாக அறுவடை செய்வா. நான் செய்கிறது நல்லது தான் நான் திணிக்கிறேன். நான் நல்லது மட்டுமே நான் அறுவடை செஞ்சுட்டு போகிறேன். என்னுடைய பிள்ளைங்களுக்கு என்னன்னாக்கா நல்லதாகவே போட்டிருக்கான் அந்த சேனலை. திருப்ப அதே சேனலை பாவதூரியாக போட்டிருக்கிறான், ஃபேஸ்புக்கில் தூக்கி போட்டிருக்கிறான், எல்லாத்துலேயுமே போட்டிருக்கிறான். இப்போ அதனால தான் இதெல்லாம் வந்து இது நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக எனக்குன்னு யாராவது உண்மையான பக்தர் இருந்தீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அவன் ஆஃபீஸ் கிட்ட போய் அவனை செருப்பில் எடுத்து இந்த நியூ தமிழ் சேனல்காரனை அப்படியே பல்ல கீழே தட்டுற மாதிரி அடிங்க போயிட்டு. அதை வேணால் செய்யுங்க. எனக்கு ஒரு ஒரு விசுவாசி அப்படி இருக்கிறீங்க, செய்கிறீங்கன்னா அதை போய் செய்யுங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. உன்னை வச்சது எனக்கு போதும்ப்பா, நல்லது நாங்கள் பண்ணுது எல்லாம் நமக்கு தேவை.